சரி பவி, நல்ல காரியத்துக்காக போற, ஜாக்கிரதையா போயிட்டு வா. ம், என்னம்மா ஆ என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
இல்ல பாட்டி, அவர்கிட்ட சொல்லாம போறேன், அதான் மனசு கஷ்டமா இருக்கு.
அவன் கிடக்குறான், அவனை நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
சரிங்க பாட்டி.
என்னம்மா இப்படி தயங்குற? சரி, நான் அவன்கிட்ட பேசி சமாளிச்சுக்கிறேன், சரியா? ம், ஒரு நிமிஷம் இரு.
ம்
அமாவாசை, காஃபி எடுத்துட்டு வா.
அம்மா இதை கொண்டு வருமா? இந்தாங்கம்மா.
ம், கொடு. இருமா, நான் இது வந்துடுறேன்.
ம்.
தேவ், இந்தா.
ம், என்ன பாட்டி காஃபியை நீ கொண்டு வர? பவி எங்க?
சொன்னா கோச்சுக்க மாட்டியே?
என்ன
கோச்சுக்க மாட்டேன்னு சொல்லு, அப்பதான் சொல்லுவேன்.
நான் கோச்சுக்கிட்டு என்ன ஆக போகுது? விஷயம் என்னன்னு சொல்லு.
இல்லடா, பவி உங்க கல்யாணம் நல்லபடியா முடியணுங்கிறதுக்காக ஒரு வேண்டுதல் வச்சிருந்தாளாம். அதுக்காக காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துக்கு பிரார்த்தனைக்காக தனியா போறாடா. உன்கிட்ட சொன்னா நீயும் போவேன்னு அடம்பிடிப்பல்ல, அதான் அவ தயங்கிக்கிட்டு கீழே நிக்கிறா.
ஆம் பாட்டி.
வேண்டாண்டா, நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். அவ நல்லபடியா போயிட்டு வரட்டும்.
ஓ, என்னை பத்தி விசாரிக்க அனிதாவோட ஊருக்கு போறாளா? இது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டா. கோவிலுக்கு பிரார்த்தனைக்கு போறான்னு நீ வேணா நம்பு, நான் நம்ப மாட்டேன்.
டேய், என்னடா யோசிக்கிற?
ஆ ஆ ஒன்னும் இல்லை பாட்டி, பவியே என்ன வேண்டான்னு நினைக்கிறப்போ நான் எதுக்கு அவளை கட்டாயப்படுத்தணும்? அவ போயிட்டு வரட்டும்.
சரிடா, நான் அவளை அனுப்பி வச்சுட்டு வரேன். ம்.
ம்.
பவி, உக்காரு உக்காரு.
பாட்டி, பாட்டி என்னை பத்தி எதுவும் கேட்டாரா?
கேட்டான், நீ கோயிலுக்கு போற, அவளை எதுவும் தொந்தரவு பண்ணாதன்னு நான் அவன்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏன் பாட்டி அவ்வளோ கடுமையா பேசுனீங்க?
ஹம், அப்பதான் அவன் அடங்குவான். இல்லைன்னா சூழ்நிலை புரியாம நானும் வரேன்னு அடம் பிடிப்பான். கவலைப்படாதம்மா பவி, நீ இதெல்லாம் மனசுல வச்சுக்காத. அதோட அனிதா ஊருக்கு நீ தனியா போற. அவ வீட்ல நீ நல்ல விதமா பேசிட்டு நீ பத்திரமா திரும்பி வரணும்.
ம், சரிங்க பாட்டி. ஆம் பாட்டி, எதுக்கும் நான் வேணா அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா, நான் தான் சொல்லிட்டேன்ல, நீ கிளம்பு.
பவிமா,
அப்பா வாங்க, வாங்கப்பா,
வாங்க சம்மந்தி, வாங்க, உட்காருங்க.
ஆ
உட்காருங்க.
இருக்கட்டும் சம்மந்திமா. என்னம்மா எங்கேயாவது வெளியில கிளம்பிட்டியா?
ஆமாப்பா, காஞ்சிபுரம் பக்கத்துல சிவன் கூடலுங்கிற ஊருக்கு போறேன்.
ஆ
அங்க சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் கோவில் இருக்காம்.
அப்படியா?
உங்களுக்கு நெஞ்சு வலி வந்தப்போ நீங்க குணமாகி வரணும்னு, அதுக்கப்புறம் எங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு நான் ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன். அதான் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வரலான்னு கிளம்பிட்டு இருக்கேன்.
ஏம்மா நீ மட்டுமா போற?
ஆ ஆமாப்பா. ஆம், அவருக்கு ஆஃபீஸ்ல நிறைய வேலை இருக்கு, அதனால நான் மட்டும் போலான்னு கிளம்பிட்டு இருக்கேன்.
அம்மா தனியா போறேங்கிற ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா நானும் துணைக்கு வருவேன்ல. இப்பவும் ஒன்றும் கெட்டு போகலம்மா, நானும் கூட வரேனே.
அப்பா, துணைக்கு வேணும்னா பாட்டியவே கூட்டிட்டு போயிருக்க மாட்டேனா? நான் எப்படியும் ஒரு ஹாஃப் டேல வந்துருவேன்ப்பா. ஆஃபீஸ்ல எனக்கும் நிறைய வேலை இருக்கு. ஆம், ஏன்பா என்னப்பா ஃபோன் கூட பண்ணாம திடீர்னு வந்துட்டீங்க? ஏதாவது முக்கியமான விஷயமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து பேசிட்டு போனாரு. அதுக்கப்புறம் மனசு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு.
மாப்பிள்ளை அறிவுக்கு தன் கம்பெனியில வேலை போட்டு கொடுக்குறேன்னு சொன்னாரு. சுபா அதுக்கு வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டா. அதனால அவருக்கு கொஞ்சம் மன வருத்தம்னு நினைக்கிறேம்மா. அப்படியே பேசாம வீட்டிலேருந்து கிளம்பிட்டாருமா. அதான் மாப்பிள்ளைய நேர்ல பார்த்து ரெண்டு வார்த்தை ஆறுதலா பேசிட்டு போலான்னு வந்தேம்மா.
நீங்களாவது எனக்கு ஆறுதலா இருக்கணும்னு நினைக்கிறீங்களே மாமா.
என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க?
ஆமா மாமா, பிரார்த்தனை அது இதுன்னு சொல்லிட்டு ஏதோ கோயிலுக்கு போறாங்க. நான் மாடியில என் ரூம்ல தான் இருக்கேன். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
என்னம்மா மாப்பிள்ளை கிட்ட நீ எதுவுமே சொல்லலையாமா?
அப்பா, அது
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சம்மந்தி. இவங்கிட்ட சொன்னா நானும் கூட வரேன்னு இவன் அடம் பிடிப்பான். இன்னைக்கு இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து ஆபீசர்ஸ்லாம் வராங்களாம். யாராவது ஒருத்தர் ஆபீஸ்ல இருக்கணும்ல. அது மட்டும் இல்ல சம்மந்தி, நேத்து இவ கனவுல அம்மன் வந்தாளாம். சன்னதிக்கு வரேன்னு வேண்டிக்கிட்டு போகாம இருந்தா தப்பாயிடும்ல. அதான் நான் மட்டும் போயிட்டு வரேன்னு சொன்னா. சரி நீ போயிட்டு வாமா, உன் புருஷன்கிட்ட நான் சொல்லிக்கிறேன்னு சொன்னேன். நான் தான் சம்மந்தி இவளுக்கு பர்மிஷன் கொடுத்தேன். ஏண்டா நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, ஆ? அப்பெல்லாம் சரி சரின்னு தலையாட்டிட்டு இப்ப வந்து அவளை குத்தம் சொல்லிட்டு இருக்க. சம்மந்தி சங்கடப்பட மாட்டாரு.
ஆமா, சங்கடப்படத்தான் செய்வேன். மாப்பிள்ளை மனசை நோகடிச்சா சங்கடம் வரத்தானே செய்யும். ஆனா பொறுப்பை நீங்க ஏத்துக்கிட்டீங்க சம்மந்தி. இதுக்கு மேல நான் என்ன சொல்ல முடியும்?
ஆம், கோயிலுக்கு எப்படி போற பவி?
நான் பஸ்ல போறேங்க.
நம்ம வண்டியிலேயே போலாமே.
இல்ல, நீங்க ஆபீஸ்க்கு போகணும்ல.
ஓ சரி,
ஆ, அப்பா, நீங்க இருந்து பாட்டிக்கிட்ட பேசிட்டு போங்க, நான் கிளம்புறேன். ஆ, பாட்டி, நான் வரேன் பாட்டி.
ம், ஜாக்கிரதையா போயிட்டு வாமா.
வரேங்க.
ஓகே.
ஜாகிரதையா போயிட்டு வாமா.
ம்
அம்மா,
ம்
மாப்பிள்ளை கிட்ட சில விஷயங்கள் பேச முடியாது, உன்கிட்ட தான் பேச முடியும். மாப்பிள்ளை ஒரு முன்கோவக்காரரு, அது எல்லாருக்குமே தெரியும். நீ கொஞ்சம் அனுசரிச்சு போகணுமா, அப்பதான் உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா.
ம் Hi sir.
Hi, என்ன பவித்ரா?
நீங்க என்ன சார் இங்க?
காஞ்சிபுரத்தில் ஒரு ப்ராஜெக்ட் வேலையாக தொடங்கியாச்சு, இன்ஸ்பெக்ஷனுக்காக போயிட்டுருக்கேன். ஆமாம், நீங்கள் என்ன இங்கே நிற்கிறீங்க?
சார் நானும் காஞ்சிபுரம் தான் போறேன்.
ஓ ஆ சரி வாங்கல, நானே உங்களை ட்ராப் பண்ணுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார். பஸ்ஸில் போலான்னு தான் வந்தேன். இல்லைன்னா வீட்ல இருந்து கார்லயே வந்திருப்பேனே.
ஏன் அந்த ஊருக்கு பஸ்ஸில் தான் போகணுன்னு வேண்டுதலா? பரவாயில்ல, நீங்கள் பஸ்லேயே போங்க. அந்த ஜங்ஷன் வரைக்குமாவது என் காரில் வாங்க. என்ன என் கூட காரில் வரத்துக்கு தயக்கமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்.
அப்புறம் எதுக்கு வராமல் இருக்கீங்க? வாங்க பவித்ரா,
ம்.
உட்காருங்க, வாங்க.
இது பிரபுவோட ஆஃபீஸ் நம்பர் ஆச்சே. ஹலோ.
ஆ, தேவ் சாருங்களா?
ஆமா,
ஆ, பிரபு சார் ஆபீஸ்ல இருந்து நான் தான் பேசுறேன்.
நான் தானே?
என்ன சார், அன்னைக்கு கூட பிரபு சாரும் பவித்ரா மேடமும் கோவில்ல மீட் பண்றாங்கன்னு தகவல் சொன்னனே.
நீங்க தானே தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு பேர் எதுவும் இல்லையா?
எதுக்கு சார் உங்களுக்கு நல்லது பண்ண போய் ஏன் வேலை பறி போகவா?
ம் ஸோ இன்னைக்கு எனக்கு ஒரு நல்ல தகவல் சொல்ல போறீங்க, am I right?
Sir, உங்க ஒய்ஃப பத்தி சொல்ல போற தகவல் எப்படி உங்களுக்கு நல்ல தகவலா இருக்க முடியும்?
ஏன் ஒய்ஃபை பத்தியா? என்ன சொல்ல போறீங்க?
ம், கோவிலுக்கு போறதா சொல்லிட்டு பவித்ரா மேடம் காஞ்சிபுரம் போயிருக்காங்களா?
ஆமா
தனியா பஸ்ல போறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்களா?
ஆமா.
ம், அதான் இல்ல,
வாட்? என்ன உளறீங்க?
பவித்ரா மேடமும் பிரபு சாரும் ஒன்னா கார்ல போறாங்க. அவங்க எங்க போறாங்க, எதுக்கு போறாங்கன்னு எனக்கு தெரியாது சார். ஆனா அவங்க சேர்ந்து போறாங்கன்னு மட்டும் எனக்கு தெரியும். உங்க ஒய்ஃப் விஷயத்துல நீங்க இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் சார்.
Stop it. பவித்ராவை பத்தி தப்பா பேசினா என்னால பொறுத்துக்க முடியாது. என் ஒய்ஃப் நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு கிடையாது.
சார், பவித்ரா மேடம் பத்தி எனக்கும் தெரியும். அவங்க இங்க வேலை பார்த்தவங்க தான். அதனாலதான் அவங்க மேல உள்ள அக்கறையில சொல்றேன். எதுக்கு சார் உங்ககிட்ட தனியா போறதா போய் சொல்லணும்? இங்க பாருங்க சார், எறும்பும் ஊற ஊற எப்படிப்பட்ட கல்லும் தேயும்னு சொல்வாங்க. பேசி பேசி யார் மனச வேணாலும் கலைச்சிடலாம். உங்க ஒய்ஃபை இழந்துடாதீங்க சார். அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். வச்சிடுற போன. இந்திரா, என்னம்மா பத்த வைக்கிறடி? ம், பெரிய கில்லாடி நீ.
மாப்பிள்ளை எங்க வீட்டுக்கே வந்து விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்க எங்க அவரை தப்பா நினைச்சிருவோமோன்னு அவர் நினைச்சிருக்காரே, அதுவே எங்க மேல வச்சிருக்கிற பாசத்தை காட்டுது.
அப்படிப்பட்டவரோட மனச எதுக்காக பவித்ரா கஷ்டப்படுத்தணும்? அன்னைக்கு மாப்பிள்ள எங்க வீட்டில இருந்து மனவேதனையோட வந்தாரு. அதை நினைச்சு வீட்டில் என்னால் இருக்கவே முடியல. இன்னைக்கு மாப்பிள்ள பேசுனதை பார்த்தா இன்னும் அவங்களுக்குள்ள வாழ்க்கையை ஆரம்பிக்கலையோன்னு தோணுது. தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு பவி ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்கா? அவளை நினைச்சா எனக்கே கோவம் கோவமா வருது. அன்னைக்கு நீங்களும் வீட்டுக்கு வந்திருந்தீங்க. பாண்டிச்சேரியில் நடந்த சம்பவத்தை மனசுல வச்சுக்கிட்டு பவி தன்னை பழி வாங்குறான்னு மாப்பிள்ள சொன்னதா நீங்க சொன்னீங்க. சாந்தி முகூர்த்தமும் நடக்கலைன்னு சொன்னீங்க. நான் பவிய கோயிலுக்கு வர வச்சு அவகிட்ட பேசினம்மா. கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனைன்னா அப்பாவா இருந்தாலும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாம்மா. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்கே வந்து இந்த அளவுக்கு பேசினதும் நான் எப்படி தலையிடாம இருக்க முடியும் சொல்லுங்க? பிள்ளைங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சுதான் இந்த கல்யாணத்தையே பண்ணி வச்சோம். அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை மனஸ்தாபம்னா நாம எப்படிமா இதுல தலையிடாம இருக்க முடியும்? அதுவும் மாப்பிள்ளை மேல ஏதாவது குத்தம் இருக்கா சொல்லுங்க? பவிதான் தம் போக்குக்கு நடந்துக்கிறா. இவ்வளவு கஷ்டப்பட்டு இதுக்குதான் கல்யாணம் பண்ணாளா? அவ மனசுல என்னதாம்மா நினைச்சிட்டு இருக்கா? எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. அதை கேட்க தான் நான் வந்தேம்மா. நான் வந்த நேரம் அவ கிளம்பி போயிட்டா. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம அமைதியாயிட்டேன். அரை நாள்ல வந்துடுன்னு தானே போயிருக்கா. வரட்டும் வரட்டும், வர வரைக்கும் இருந்து அவகிட்ட பேசிட்டு தான் போவேன்.
சம்மந்தி,
அவரோட ஹார்ட்டு ரொம்ப வீக்காக இருக்குது. அவரோட உடம்பு இப்போது தாம்பத்தியத்துக்கு தயாராக இல்லை. இப்போ நான் உங்ககிட்ட சொன்ன விஷயம் உங்கள் ஹஸ்பண்டுக்கு தெரிய வேண்டாம். தெரிஞ்சால் ப்ரெஷர் அதிகமாகி அவரோட ஹார்ட் பாதிக்கும். அதனால் அவர் உயிர் போக கூட சான்சஸ் இருக்குது.
புரியுது டாக்டர், அவருக்கு தெரியாம நான் பாத்துக்கிறேன்.
தேவ்க்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் அவ பயந்து போய் அவனை விட்டு அவ கொஞ்ச நாள் விலகி இருக்கா. நிஜமான காரணத்தையும் அவன்கிட்ட சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கா. இதை என்னாலையும் தாங்கிக்க முடியாதுன்னு தான் என்கிட்டயும் சொல்லாம விட்டுருக்கா. தேவ் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு பழசெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் அவனை ஒதுக்கறதா நினைச்சிட்டு இருக்கான்.
நான் பவிக்கிட்ட கோவமா கேட்கவும் இந்த விஷயம் அத்தனையும் சொல்லிட்டு அழுதா. அது தெரிஞ்சதுல இருந்தே புருஷனை குணப்படுத்தணும், வீடு ஆபீஸ்ல இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணணும், கோச்சிட்டு இருக்கிற புருஷனை சமாதானப்படுத்தணும், தேவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு கோயில் குளன்னு போய் பிரார்த்தனைகள் செய்யணும்னு ரெஸ்ட் எடுக்க கூட நேரம் இல்லாம அவ ஓடிக்கிட்டே இருக்கா. இப்படிப்பட்ட மருமக கிடைக்க நாங்க எவ்வளவோ புண்ணியம் செஞ்சிருக்கணும். பவிய புரிஞ்சுக்காம நாம தான் அவளை காயப்படுத்திட்டோமோன்னு தோணுது எனக்கு.
நானே என் பொண்ணை தப்பா நினைச்சிட்டேமா. என்னாலதான் அவளை புரிஞ்சிக்க முடியல. பவித்ராவோட பிரார்த்தனை கண்டிப்பா பலிக்கும் சம்பந்தி. மாப்பிள்ளைக்கு ஒரு குறையும் வராது. சீக்கிரமா குணமாயிடுவாரு.
புது ஃபேக்டரி எரிஞ்சதில்ல தேவ் ரொம்ப மனசு தளர்ந்துட்டான். அதனாலதான் அவன் இதயம் ரொம்ப பலகீனமா இருக்கு. ஆனா பவியோட பிரார்த்தனையால அவன் கண்டிப்பா குணமாயிடுவான் சம்மந்தி. அதனால அவங்க ரெண்டு பேரையும் பத்தி நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். அதோட இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம். முக்கியமா உங்க மாப்பிள்ளைக்கு தெரியவே கூடாது. வாழ்க்கை தொடங்கும் போதுதான் இவ்வளவு கஷ்டம்னா போக போக அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு சம்மந்தி.